பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஒரு வாரமாக விஜய் பற்றிய டாபிக்கை பேசுவதற்கு நமக்கே முடையாக தான் இருக்கு. நான் ஒன்று கவனிக்கிறேன், edappadi palanisamy ன்னு இந்த மாநிலத்தில் ஒருவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர்தான் திமுகவுக்கு எதிரான அரசியலை பேசுவதற்கு என்று அரச மக்களே தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த ஆசாமி இன்னைக்கு சீன்லேயே இல்லாத அளவுக்கு ஊடகங்களின் மூலமும் இந்த நிலையை வேற யாரும் உருவாக்கல, அவரே உருவாக்கிக்கிட்டார்.
ம்
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பிரச்சனை என்றால் அதில் சைடு எடுப்பதற்கு லெட்டர் பேடு கட்சிகள் இருக்கும்ல, அப்படியான ஒரு லெட்டர் பேடு கட்சியாக அதிமுகவை மாற்றி அந்த இடத்தில் இப்போ edappadi palanisamy உட்காந்துருக்கார். அது அவருடைய பாடு. தவக்கன்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கட்சி ஆபீஸில் ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்கானுங்க. அந்த யம வாகனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாகனத்தை நிப்பாட்டி ம் அதை நிப்பாட்டி மாலை கிளையை போட்டு வாழை மாலை மரத்தை சொறி பூசையை போட்டிருக்காங்க.
ஆமாம், மேட்மேக்ஸ் ஃபியூரி.
அது போட வேண்டிய பொருள் தான். விஜய்க்கான ஆயுதம்னு அதுதானே.
ம்
ஆயுதத்துக்கு பூஜை போடணும்னா அது போடணும். இவங்க புஸ்ஸி ஆனந்த் வகையரா வந்து ஆஃபீஸில் வண்டி நிறுத்தி அவங்க போட்டிருக்காங்க. ஃபேன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவி தூக்கி மனையில் வைணும் கதையா. விஜய் போட்டிருக்காரே ப்ளூ கலர் சட்டை, அது எங்கே கிடைக்கும் கேட்குற கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது.
அது என்ன விலை? என்ன விலை? ம்
ஏண்டா நாய் உனக்கு கூச்சம் இருக்கு, அருணாக்கடி நாருன்னு சொல்லாமா?
ம் ம்
சொல்லக்கூடாது. அது என்ன வேணும்னா கேட்டுக்க, செத்தவங்க வீட்டில் போய் கேளு, இந்த சட்டை நல்லா இருக்குது, எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேளு.
ம் ம்
இது இவனுங்க ஒரு பக்கம். ஆதவ் அர்ஜுனா நேற்றைக்கு ராத்திரி தனி விமானம் மூலமாக டெல்லிக்கு பயணமாகிறார்.
ம்
ஒரு செய்தி போட்டாங்க, amitshah வை சந்திக்க போகிறார்.
ம்
உடன் இந்த வந்துட்டு போனாங்க இல்லையா என்டிஏ குழு, அவங்களோட சேர்ந்து amitshah வை சந்திக்க போகிறாருன்னு ஒரு செய்தி வருது.
என்டிஏ.
இல்லை இல்லை, அவர் வந்து விளையாட்டு தொடர்பாக
ஆமாம், விளாட்ற நேரம் தானே.
ம் அவங்க ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க, இவங்க கேம்ஸ்.
எந்த ம்
ஏன்னா விஜய் தனி விமானத்தில் போயிட்டு இருந்தார். இப்போ இப்போ இது மூலமாக தான் தெரியுது, விஜய் சினிமா நடிகராக இருந்த வரைக்கும் தனி விமானத்தில் போல, இவனெல்லாம் கிட்ட சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கே தனி விமானம் கிடைச்சிருக்கு. அப்போ தனி விமானம்ங்கிறது இவருடையது, இவருடைய செலவினம்.
அதான் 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 அதான்
இப்போ அதை எடுத்துகிட்டு போகிறார். கூட ரெண்டு பேர் என்எஸ்ஜி அதிகாரிகள் போகிறார்கள். என்எஸ்ஜினா நேஷனல் செக்யூரிட்டி கார்டு. ஒரு வருடத்திற்கு முன்பு இவருடைய போயஸ் கார்டன் வீட்டில் ஈடு ரைடு விட்டாங்க. இவங்களுக்கு காசு வந்ததுடைய வழி என்னன்னு பார்த்தா, சட்டவிரோதமாக பல மாநிலங்களில் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய லாட்டரி சீட்டு விற்பனை. இதன் மூலமாக திரட்டப்பட்ட அவருடைய பணத்தை, ஒரு மாமனாருடைய பணத்தை வெள்ளையாக்குவதற்காக மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பித்து பணத்தை பதுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், இடியால் தொடர்ச்சியாக ரெய்டு விடக்கூடிய ஒரு நபர். அது அப்படி சேர்க்கப்பட்ட சொத்தை பாதுகாப்பதற்காக ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் தஞ்சம் புகுவது தான் அவருடைய வழக்கம்.
ம்
விசிகால அப்படி தான் சேர்ந்த உடனே துணை பொதுச் செயலாளராக்குனாங்க.
ம்
இங்கே வந்ததுக்கப்புறம் புசிக்கு அடுத்த இடம்னு சொன்னாங்க. இப்போ உயரம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால புசிக்கு மேலே இப்போ உட்காந்துருக்கார். இந்த ஆசாமியை என்எஸ்ஜி பாதுகாப்புடன் டெல்லிக்கு கூட்டி செல்கிறார்கள்.
ம்
எப்படி செங்கோட்டையன் அரித்துவார் போகிறேன், கோயில் குளத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன மாதிரி, edappadi palanisamy வேற ஒரு காரியமாக போகிறேன், கட்சி ஆஃபீஸை பார்க்க போகிறேன்னு சொன்ன மாதிரி டெல்லிக்கு போயிருக்கிறார்.
ம்
அவங்களாவது அவங்களா போயிட்டாங்க. இவருக்கு பாதுகாப்பாக ரெண்டு பேர், டேய் கேட்டுக்குள்ளவா அப்படின்னு தண்டுபாரில் ஏற்றி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க.
பாஜகவை சேர்ந்த ஒருத்தரும் போகிறார் கூட.
ம் நம்ம கேள்வி என்னன்னா, அதிமுக நேரடி உறவு, திமுக மறைமுக உறவு பாஜகவுடன். இப்போ எந்த பாலியல் உறவை வைக்கிறதுக்கு நீ தனி விமானம் ஏறி டெல்லிக்கு போகிற? அதுக்கு நீயே பதில சொல்லு.
ம்
போகிற என்னையா வேலை? டெல்லிக்கு என்ன வேலை? ஏற்கனவே இதை தான் கேட்டேன், கவர்னர் ஆஃபீஸில் உனக்கு என்ன வேலை? நீ தான் அது தப்புங்கிறிய, சிபிஐ தப்புங்கிற, அப்புறம் அங்கே எதுக்கு போகலாம், அதை மாற்றலாங்கிற.
ம் ம்
நீ டெல்லியில் ஒரு மறைவு உறவு வைக்கிறீங்க உறவு வைக்கிறீங்க, நீ எதுக்கு இப்போ டெல்லிக்கு போகிற? பதில் இருக்கா? யார்ட்டையும் பதில் கிடையாது. எனக்கு எல்லா ஒட்டுமொத்த எபிசோட்லையும் ஒரு தவறு நடந்துருச்சு, இதை ஏற்பதா மறுப்பதான்னு எனக்கு ஒரு குழப்பம், என்னால் தான் நடந்துருச்சு.
இல்லை, இந்த ஒரு சூழலில் அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு எந்த ஒரு ஒரு குடும்பம் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டா கூட வந்து அப்படியே தேங்கி போயிடாது. அடுத்த நாள் அந்த வீட்லேயும் அன்றைக்கி இரவு வந்து சோறு வடித்து தான் தீருவாங்க, இல்லை அடுத்த நாள் சோறு வடித்து தான் தீரணும். அப்படி ஒரு சூழல் வந்து தான் ஆகணும். அந்த நிலைமை மாறி அடுத்த இதுக்கு போய் தான் ஆகணும்னு வச்சுக்கோங்க. ஆனால் எதற்குமே பதில் இல்லை. நாற்பது உயிர்களுக்கு எப்படி செத்தாங்கன்னு பதில் கிடையாது. போய் ஒரு அஞ்சலி செலுத்தலை. உங்கள் கட்சியின் சார்பில் போய் வந்து நீங்கள் பரப்புரை பொதுச் செயலாளராக இருக்கீங்க, உங்கள் கட்சியின் சார்பில் போய் எவனும் போய் இந்த குடும்பத்தை போய் பார்க்கல, உதவித்தொகை கொடுக்கல, எதுவுமே பண்ணலை. அத்தனை பேருடைய மருத்துவ வசதி சிகிச்சை அளிக்கப்பட்டாங்க இல்லையா, அவ்வளோ பேரையும் திமுக காசு கட்டியிருக்கு. திமுகவுடைய கரூர் மாவட்ட செயலாளர் போய் பணம் கட்டியிருக்காரு. இதுதான் நடந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆள் போய் பார்க்கலங்கிறதா உண்மை.
சிங்க
இவ்வளவு விட்டுட்டு தனியாக ஒரு ஃப்ளைட்டு பிடிச்சி வா சொந்தமாக ஒரு ஃப்ளைட்டை வாடகைக்கு எடுத்து நீ வந்து டெல்லி போகிறேன்னா அப்போ இங்கே இருக்கிறவனை போனால் நீ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
சிங்கப்பூரில் முன்னாள் அதிபர் செத்த செட்டிநாட்டில் போஸ்ட் அடிப்பானுங்க.
ஆமாம்,
தவெக சார்பில் ஒரு இரங்கல் போஸ்டர் செத்து போனவங்க படத்தை எல்லாம் போட்டு எங்கேயாவது பார்த்தீங்க தமிழ்நாட்டில்?
இன்ஸ்டா பக்கம் போனால் பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம் ம் ஒரு தவறு நடந்துருச்சுங்க. இந்த தவறை அதுக்கு பொறுப்பு ஏற்பதா மறுப்பதா அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு குழப்பம் இருக்குது. இந்த சமயத்தில் இந்த பொறுப்பை நான் தான் ஏற்கணும். என்னை பார்க்கறதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. நான் அங்கே போலினா அவங்க வரப்போகிறதில்ல. வந்ததற்கு மெயின் காரணமாக நானே ஆயிட்டேன். என் மேலே இந்த புகார் இருக்குது. இப்போ இது ஏற்பதா மறுப்பதான்னு எனக்கு ஒரு குழப்பம் இருக்குது. காப்பாற்றுவதற்கு ஒரு அயோக்கியன் கை நீட்டினான். இந்த தப்பை உன் பேரில் இல்லைன்னு நான் மாற்றி விடுறேன், உனக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு அயோக்கியன் கை நீட்டினால் நீங்கள் என்ன முடிவு எடுப்பீர்கள்?
ம்
விஜய் எடுத்திருக்கக்கூடிய முடிவு நேர்மையாக அதற்கு பொறுப்பேற்றுக்கொண்டு இதற்கு எதிர்காலத்தில் இப்படி ஒன்று நடக்காமல் பார்த்து கொள்வதற்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்வதை விட்டு அந்த அயோக்கியனுடைய கைகளை பற்றி கொள்வதற்கு அவர் தயாராகிவிட்டார் அப்படிங்கிறது தான் இந்த பாஜகவுடைய நெரு. இது இது ஒரு பேட்டர்னாக நடக்குது. முதல்ல புதிய தலைமுறையில் செய்தியே போட்டாங்க, குருமூர்த்தியை சந்திக்கிறார் அப்படின்னு. இப்போ டெல்லிக்கு தன்னுடைய ஆசாமியை அனுப்பி வைக்கிறதுலேருந்து இது பார்க்கறனா இதுதான் நடக்குது. அந்த அயோக்கியனுடைய கைகளை பற்றி கொண்டு இதிலிருந்து என்னை காப்பாற்றி விடுங்கள். ஏன்னா அந்த பாஜகவுடைய அல்லக்கைகள் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒத்துதிகள்லாம் வந்து வெளிப்படையாகவே மிரட்டினாங்க. amitshah வுக்கு தெரியுங்க இவனை எங்கே பிதுக்குனா எங்கே வந்து நிற்பான்னு.
ம்
அவருக்கு அதெல்லாம் தெரியும். அவனுக்கு வேறு வழியே கிடையாது. விஜய்க்கு எங்கள் காலடியில் தான் வந்து விழுந்தாக வேண்டும் அப்படின்னு போட்டுறாங்க. செத்த பிணத்தை விட்டு விட்டு I stand with Vijay போட்ட ரசிகர்களை நம்பி இவனுங்க என்ன செய்வதற்கும் நமக்காக தயாராக இருப்பானுங்கிற நம்பிக்கை கொடுத்த தைரியத்தில் இந்த முடிவை விஜய் எடுத்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். கரூர் நெரிசல் மரணங்கள் வழக்கை ஒரு வேளை ஹைகோர்ட் வந்து சிபிஐக்கு மாத்துதுன்னு வச்சுக்குவோம். சிபிஐ இப்போது இருக்கக்கூடிய ஆதாரங்கள், ஆதாரங்கள்ங்கிறது என்ன? முதல்ல இந்த இடத்தில் இரண்டு நாட்களில் நீங்கள் நடத்த விரும்புறீங்க, வேற இடத்துல நடத்தணும். கரூரில் திமுக மாநாடு நடத்திருச்சுங்கிற காரணத்துக்காக அங்கேயே மாஸ்க் காட்டணும்னு நீங்கள் வந்து ஷெடியூலை மாற்றி போட்டு கரூரில் நடத்தணும்னு முயற்சி பண்ணுறீங்க.
வடசென்னையும் திருவள்ளூர்லையும்
திருவள்ளூரும் பண்ணுறதா பிளான் வச்சுருந்தீங்க. திடீர்னு ரெண்டு நாள் முன்னாடி மாற்றி நான் இங்கே நடத்துகிறேங்கிறீங்க. இங்கே நடத்த முடியாது, ரெண்டு நாட்களில் நீ எப்படி ஏற்பாடு பண்ணுவேன்னு போலீஸ் வந்து அனுமதி மறுக்குது. நீங்கள் கோர்ட்டுக்கு போய் என்ன நிபந்தனையோ சொல்லுங்கள், அது ரெண்டு நாளாக இருந்தா என்ன, ஒரு நாளாக இருந்தா என்ன, நாங்களாம் அதை பார்த்துக்கிறோம்னு சொல்லி நீங்கள் மனு போடுறீங்க.
ம்
கோர்ட்டு அதுதான் எல்லா நிபந்தனையும் அவன் ஃபாலோ பண்ணுறான்னு சொல்கிறானே, உனக்கு என்ன குறையுது, அனுமதியை கொடுன்னு சொல்லுது.
ம் ம் கூட ம்
ஆ கோர்ட்டு உத்தரவின் பேரில் அனுமதியை வாங்கிட்டு வேலையை நடத்தி முடிச்சுட்டாங்க.
ம்
ந நிபந்தனைகள் பட்டியலை பார்த்தா அதில் இருக்கக்கூடிய ஒரு நிபந்தனையை கூட இவர்கள் பின்பற்றவில்லை.
ம் ம்
ஏழவு நாற்பத்தி ஒன்று, குறைந்தபட்சம் அந்த நான்காவது ஐந்தாவது நிபந்தனையை மட்டும் ஃபாலோ பண்ணியிருந்தாலே இத்தனை இளவு விழுந்திருக்காது. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த ஆதாரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய், இது மட்டுமல்ல, ஆடியோ ரெக்கார்டிங்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே க்ரௌடு பஸ்ட் ஆயிடுச்சு சார், போயிடலாம் சார்னு சொல்லுவது சொல்கிறது விஜய்கிட்டயே சொல்லுவது, போலீஸ் டிஎஸ்பி வந்து அந்த ஐம்பது மீட்டர் முன்னாடியே நின்றுங்க, உள்ளே போனீங்கன்னா செத்து போயிடுவாங்கன்னு சொல்கிறது, இல்லை இல்லை அங்கே தான் ஃபோக்கஸ் லைட் வச்சிருக்கோம், அங்கே தான் ஸ்பீக்கர் வச்சிருக்கோம், இங்கிருந்து பேசினா கேட்காதுன்னு சொல்லி நீங்கள் வண்டியை உள்
ம் ஹிந்தியில் சொல்கிறாரு. ம் ஆதவ மிருகத்தனமாக நடந்து கொண்டு வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டினது.
இது எல்லாத்துக்கும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ம்
இது எல்லாம் சிபிஐக்கே கோர்ட்டே மாற்றி விட்டுறதுன்னு வைங்க. சிபிஐ முன்னாடி இத்தனை ஆதாரங்களும் இருக்கும், எந்த நிபந்தனையும் ஃபாலோ பண்ணல, போலீஸ் கடைசியாக எச்சரிப்பதையும் நீங்கள் கேட்கல,
உங்கள் வண்டியோடைய எல்லா இதுவும் எடுத்துகிட்டு போயிடுவான்.
எடுத்துகிட்டு போயிடும். எல்லாத்தையும் எடுத்து போட்டு கே கேஸுன்னு ஒன்று நடத்தினா, தீர்ப்புன்னு ஒன்று வந்துச்சுன்னா ஏ ஒன் ஏ டூவை யார் யார் இருப்பாங்க?
ம் விஜயும் ஆதவன் தான்
நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் உங்களுடைய நெக்லிஜென்ஸால் நடந்திருக்கிறது அப்படின்னு தீர்ப்பு வந்தால் குறைந்தது எத்தனை வருஷம் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும்?
பொறுப்பற்ற முறையில். ம் ம்
ரெண்டு வருஷம் போகணும். ரெண்டு வருஷம் ஜெயிலுக்கு போவாங்களா இவங்க ரெண்டு பேரும்?
ம்
பாஜகவுடன் கூட்டணி வைக்க தயார்னு சொல்லுவாங்களா?
ஆப்ஷன் டூ
எடுத்துட்டாங்க. இதுதான் இன்றைக்கு விஜயோட நிலை. எப்படி தன்னை மட்டும் பவுன்சர்களை வைத்து பாதுகாத்து கொண்டு ரசிகர்களை எல்லாம் சாக விட்டாரோ அதுபோல தன்னை பாதுகாத்து கொண்டு அரசியலில் உங்களை காவு கொடுத்து விட்டார் அப்படிங்கிற. எனக்கு வந்து விஜய் ரசிகர்களை பார்த்தால் பரிதாபமாக தான் இருக்கு. என்னன்னா விஜய் ரசிகர்களுக்கு பாஜக எதிர்ப்புணர்வுலாம் எதுவுமே இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அவர்கள் சினிமா நடிகருடைய ரசிகர்கள்.
அதான்.
நீ வந்து உனக்கு முற்போக்கு முகம் வேணுங்கிறதுக்காக நீ திடீர்னு வந்து கட்சியை ஆரம்பிச்சுட்டு அம்பேத்கர் பெரியார் படத்தையெல்லாம் வச்சு நான் ஒரு பாஜக எதிர்ப்பு மிகப்பெரிய சூரன், நீயா தான் வந்து கொள்கை எதிரின்னு அவங்கள கட்டமைச்ச, எல்லாம் கேட்டு நீயா தான் பண்ண.
ம் ம்
அப்பா நீ அப்படி ரெடியா இருந்தாங்க, நீ இப்படி சொன்னாலும் ரெடியா இருப்பாங்க. இந்த ஒட்டுமொத்த எபிசோட்லேயும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை செய்து விட்டு போகட்டும். முதல்ல தவெக தனித்து நின்றால் யாருக்கு ஆபத்து? இந்த பிரச்சனை ஒன்று நடந்துச்சுங்க, ஒரு பெரிய கொடூரம், நாற்பத்தி ஒரு இளவு விழக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் நடந்துருச்சு.
ம்
நடந்த உடனே ஒரு அரசியல்வாதியாக edapadi palanisamy யுடைய நிலையை யோசிச்சு பாருங்க. தவெக தனித்து நின்றால் யாருக்கு ஆபத்து? திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, அது முழுமையாக நமக்கு வரும் வந்து அறுவடை செய்ய முடியும் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆபத்து. சமீப காலத்தில் அண்ணா எம்ஜிஆர் படங்களை எல்லாம் போட்டு வெளிப்படையாகவே தங்களுடைய மேடை பேச்சில் அதிமுக வாக்காளர்கள், இரட்டை இலை வாக்காளர்களுக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது தெரியும். அவர்கள் வந்து தலைமை வந்து நாசமாக போன தலைமை இருப்பதால ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. அவங்க எங்களுக்கு தான் வாய்ப்பளிப்பார்கள், எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள்னு விஜய் தொடர்ச்சியாக பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போ எங்களுடைய வாக்குகளை பிரிக்க போகிறார் விஜய். ஆனால் அதை எப்படி டீல் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஏ ஏன் ஓட்டையா கேட்க பார்க்குறேன்னு edapadi வெளிப்படையாக கேட்டாலும் அது பப்பரப்பான்னு தெரியும். அது ஒரு நீங்களே பதட்டம் அடைஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் வெளிப்படையாக என்ன பேசுவீங்க? இரட்டை இலை வாக்குகள் புரட்சி தலைவருடைய கட்சிக்கு மட்டும்தான் வரும், அது வேற எங்கும் போகாதுன்னு வசனம் பேசலாம். ஆனால் நடந்து கொண்டிருப்பது என்னன்னு உங்களுக்கும் தெரியும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில விஜய் கூட்டங்களுக்கு காவல்துறையை அனுமதி மறுத்தாலும் கோர்ட் அனுமதி பெற்று வழங்குகிறத அந்த விதிமுறைகளை தவெக கடைபிடிக்கவில்லை. இதனால் அரசியல் கட்சியை நடத்த தெரியாமல் நடத்தி கூட்டம் நடத்துவதற்கு கூட வக்கில்லாத இவர் மாற்றா, இவர் திமுகவை எதிர்த்து உங்களை கரை சேர்க்க போகிறாரா, இது முதல்ல ஒரு அரசியல் கட்சியா அப்படின்னு கேட்பதற்கான அத்தனை தார்மீக நியாயங்களும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவிடம் இருந்தது.
ம் ஆமாம்
ஆனால் சம்பவம் நடந்த பிறகு சதி என்று ஊடக புரோக்கர்களை வைத்து விஜய் தரப்பு பரப்புன உடனே அதே லைனை எடுத்து edapadi palanisamy பேசி பத்தோட ஒன்று பதினொன்று கட்சியாக மாறி தவெகவுக்கு கீழே ஒரு லெட்டர் பேடு கட்சி மாதிரி தவெகவை அவரு சொல்றாரு வீடியோல, என்னை ஆதரித்த சின்ன சின்ன கட்சியினருக்கு நன்றி. யார் அது ரெண்டு பேரும்? edapadi palanisamy, Annamalai, அன்புமணி, இவங்க மூணு பேர் தான்.
ஆமாம், மூணே பேர் தான்.
இவங்க மூணு பேரும் பேரை கூட சொல்லலை, இவனுங்க மூணு பேரும் எங்களை ஆதரிச்சிருக்கானுங்க, அவனுங்களுக்கு ஒரு நன்றி. இந்த ரேஞ்சுக்கு தன்னை சுருக்கி கொண்டது edapadi palanisamy. ஸோ பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பாஜக இணைந்து இந்த சம்பவத்துக்கு விஜய் காரணம் என்று கூறாமல் திமுகவை குற்றஞ்சாட்டியது விஜய்க்கு ஒரு தர ஒரு விதத்துல பாதுகாப்பாக போச்சு, சாதகமாக போய்விட்டது. டெல்லி என்டிஏ குழு விஜய்க்கு ஆதரவு. seeman இப்பதான் வந்து வெளியே வந்து பேசியிருக்கார். இந்த கடந்த நான்கு நாட்கள் இது பற்றி எரிந்து கொண்டிருந்த நான்கு நாட்களும் மயான அமைதி. இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சரே கூட எந்த தலைவர் தான் இதை விரும்புவாருன்னு சொல்லி கிட்டத்தட்ட விஜய் கொஞ்சம் பெயில் அவுட் பண்ணி காப்பாற்றி விட்டு போயிட்டார்.
உடனே காப்பாற்றி கொடுக்குறாரு.
இதன் தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவுடைய டெல்லி பயணம். ஆதவ் இடி ரெய்டில் மாட்டியவர் லாட்டரி தொழில் மூலமாக ப பெரும் பணத்தை விஜயை விட அதிகமாக வைத்திருக்கிறார்னு சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் விஜயையும் அவ்வளோ நீங்கள் லேசுப்பட்டதாக அவருடைய பேக்ரவுண்டில் நினைக்காதீங்க. அவர் வந்து ஜான் பிரிட்டோ வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய கப்பல் தொழிலதிபரில் ஒருத்தர். அவங்களுடைய மாமா அவருடைய படத்தை தயாரித்தார் இல்லையா, அவர் வந்து விஜயனுடைய மாமா. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். இந்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலாம் ஒன்றாம் நம்பர் கப்பல் கம்பெனிகளில் அவருடைய நிறுவனம் தான் இருக்குது. அவர் சாதாரண கிடையாது, பல பத்தாயிரம் கோடிக்கு அவர் சொந்தக்காரர். அதனால் வெறும் ஆதவர்ஜுனாவுடைய இது மட்டும் கிடையாது. ஆனால் ஆதவர்ஜுனாவுடைய காசு வந்து அவங்க காசுலாம் உழைச்ச காசு, கணக்கில் உள்ள காசு. இந்த காசு வந்து அனாமத்து காசு, நல்லா அள்ளி வீசுறாரு.
ஆனால் அனாமத்து காசு தாங்க அள்ளி வீச முடியும், உழைச்ச காசை வேணாவது விடுவானா?
அதான் விடுவானா? அதான் அதான்
விஜய் விடுறாரா பார்த்தீங்களா? ஏன் விட மாட்டேங்கிறாரு? தான் தானே முதலமைச்சராக ஆசைப்பட்டிருக்காரு.
ம் ம்
இந்த தனி விமானம் முதற்கொண்டு எந்த செலவையாவது விஜய் ஏற்றுக்கிறாரா? ஏன் ஆதவை ஏற்றுக்கொள்ள சொல்லுகிறார் என்றால் அது அனாமத்து காசு.
ம் ம்
எங்கேயோ ஒரு பக்கம் கையூட்டா கொடுக்க கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பது தான். தன்னுடைய சொத்தை பாதுகாப்பதற்கு இதை எங்கேயோ நீ கையூட்டா பயன்படுத்த போற, அதை எங்கிட்டயே பயன்படுத்துன்னு இது பண்ணிக்கிறாரே தவிர தான் உழைத்து சம்பாதித்த காசை, இன்னும் சொல்ல போனால் ஏற்றி வச்சு வித்த டிக்கெட்டு காசை கூட அவர் செலவிடுவதற்கு அவர் தயாராக இல்லை.
ம்
இது ஒரு பக்கம். இப்போ இதை ஒரு பெரிய பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா இது போன்ற சம்பவங்களில் பயனடைய போபவர்கள் யார் அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். இதை முன்னமே பிளான் பண்ணவங்களும் அவங்களாங்கிறதான் கான்ஸ்பரசியாக இருக்கும்.
ம்
என்னன்னா, இப்போ ராஜீவ்காந்தி இன்றைக்கு உயிரோடு இருந்திருக்கிறார் என்றால் நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுல செத்து போயிட்டார், முப்பது வயசு ஆயிருக்கும். இன்னைக்கு இருந்திருந்தா modi யை விட கொஞ்சம் பெரியவராக இருந்திருப்பார். இன்னைக்கும் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருந்திருக்கக்கூடிய ஒரு ஆசாமி.
ஆமாம்
அவர் வளர்ந்த பழகிய சூழ்நிலையை, இந்திரா காந்தி வளர்ந்த அவங்க வாழ்ந்த அந்த சூழ்நிலையெல்லாம் வந்து ஒரு வெஸ்டர்ன் மைண்ட் செட். இப்படியான ஆட்கள் இந்தியாவுடைய தலைமை பொறுப்புக்கு, காங்கிரசுடைய தலைமை பொறுப்பில் இருந்தால் இந்தியாவை இந்துத்துவ அரசியலுக்கான விளைநிலமாக மாற்றவே முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. நேரு ஒரு சோசியலிஸ்ட் மைண்ட் செட்டில் இருக்கவர். இவங்க எல்லாருமே மேற்குலகத்தில் படித்து இந்தியாவை மேற்கு நாடாக மாற்ற முடியுமா, அதை நோக்கி கொண்டு செல்ல முடியுமாங்கிற திட்டத்தோடையே இருப்பவர்கள்.
ஆமாம்.
இவங்க ரெண்டு பேருடைய மரணங்களும் அது என்னவா, அதனால் யாரெல்லாம் பலனடைஞ்சிருக்காங்கன்னு பாருங்களேன்.
ம்
ஆனால் அந்த சம்பவம் நடந்தப்ப இவங்க குற்றஞ்சாட்டப்பட்டிருக்காங்களான்னா இருந்திருக்கவே மாட்டாங்க. ராஜீவ்காந்தி படுகொலை நடந்தபோது திமுகவை பழி சொன்னார்கள். திமுக கிளைக்கழக கொடிகள் முதற்கொண்டு உடைத்து வீசப்பட்டன. மாவட்ட வட்ட செயலாளர்களுடைய வீடுகள், தொழில் நிறுவனங்கள், கடைகள்லாம் சூறையாடப்பட்டன. ஒரு மூன்று நான்கு வருடங்கள் அந்த வழக்கெல்லாம் நடக்கிற வரைக்கும் திமுக திட்டினாங்க. இதற்கு இடையில ஒரு தேர்தலும் வந்துச்சு. அந்த தேர்தலில் திமுகவை தோல்வி, வரலாறு காணாத தோல்வி அடைய வைத்தார்கள். எம்ஜிஆருடைய மூணாஞ்சப்பாட்டி செட்டப்பை கொண்டு வந்து முதலமைச்சரும் ஆக்கி விட்டாங்க. இது எல்லாம் பண்ணாங்க. பத்து வருடம் கழிச்சு பாருங்களேன், அந்த வழக்கு முடியும். அதில் திமுகவுக்கு எந்த தொடர்புமே இருக்காது. குற்றம் சாட்டியவர்களும் அதில் அவங்களை திமுகவை குறை அந்த விஷயத்துக்காக குறை சொல்றதை நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்
இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு எல்டிடிக்கு ஏன் நீ ஆதரவு தெரிவிக்கலன்னு ஒரு தடவை ஓட்டை மாத்தி கொடுத்துவாங்க.
ஓ ஆதரவு
இந்திய வரலாற்றிலேயே ஒரே சப்ஜெக்டுக்கு ஒரே காசுக்கு இப்படி ஏன் போன அப்படி ஏன் போலேன்னு ஒரே மேட்டருக்காக ரெண்டு தடவை தாக்கப்பட்டது திமுகவாக தான் இருக்கும். இந்த ரெண்டையுமே பண்ணாங்க. ஆனால் ராஜீவ் கொலை சம்பவத்தில் பலனடைந்தவர்கள் யார்? புலிகள் எதற்காக ராஜீவ்காந்தியை கொல்ல வேண்டும்? புலிகளுக்கு நேரடி எதிரிகள் அவங்க போடணும்னா இலங்கையில் இருக்கக்கூடிய அதிபர்களை போடலாம்.
ம்
பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் பிரதமரை முடிச்சா இவங்களுடைய தங்களுடைய தேச பிரச்சனை எல்லாம் தீந்துரும்னு அவங்க நம்ப முடியுமா?
ம்
அப்போ அது வெறுமனே ஹிஜாப்பா? உங்களுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஆனால் அந்த காரணத்தை சொன்ன பண்ணினீங்கன்னா, அந்த வேலையை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் பணம், உங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செய்ய தரும்னு சொல்லப்பட்டதா?
ம்
இதனால் பலனடைந்தவர்கள் யார்? அன்றைக்கு குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் யாருன்னா திமுக. பலனடைந்தவர்கள் திமுக இல்ல, திமுகவை எதிர்ப்பவர்கள். மாநில அளவில் பார்த்தீங்கன்னா, நேஷனல் அளவில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு காங்கிரசுக்குள்ளேயே இருந்தவர்கள் வலதுசாரி சக்திகள், இந்துத்துவ சக்திகள், அதுக்கப்புறம் பிரிஞ்சு வந்து முழு பாஜகவா மாறிவிட்ட ஆட்கள் தான் இதனால முழுமையா பலனடைஞ்சாங்க.
பலன் அடைஞ்சாங்க.
இன்னைக்கு அதற்கு பிறகுதான், ராஜீவ்காந்தியுடைய மரணத்துக்கு பிறகுதான் காங்கிரசுக்கும் அப்படியான ஒரு தலைவர் வருவதற்கு ராகுல் காந்தி வளர்ந்து பெரியவனாகும் வரைக்கும் ஒரு கேப் இருந்துச்சு. இந்த கேப்ல ரெண்டு மூணு நரசிம்மராவ் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து போனாங்க. இவங்க பிரணாப் முகர்ஜி, நரசிம்மராவெல்லாம் இது பண்றதும் பாஜகவுக்கும் பெரிய வித்தியாசம் எதுவுமே கிடையாது.
வித்தியாசமே இல்லை. அதான்.
இதற்குள் பாஜக தானே வென்று ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு வளர்ந்து நின்று விட்டது. இதே பேட்டர்ன் தான் இங்கேயும் நீங்க வச்சு பார்க்கணும். கரூர் நெரிசல் சம்பவத்துல வழக்கம் போல் சம்பவம் நடந்த உடனே திமுக மேல தூக்கி பழிய போட்டுருங்க. பாஜக புரோக்கர்கள் மூலமாக பாஜக மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும் அப்படின்னு நம்ப வைத்து விஜயை தன்னுடைய பக்கம் இழுக்கிறது.
ம்
புரோக்கர்கள் amitshah வை காட்டி விஜயை மிரட்டுவது, இதன் தொடர்ச்சியாக ஆதவ் வந்து டெல்லிக்கு போய் மண்டியிடுவது. இந்த சம்பவத்தையே இவர்கள் தான் திட்டமிட்டார்களான்னு நமக்கு தெரியாது.
ம்
ஆனால் ஒரு சம்பவம் நடந்த பிறகு அதிலிருந்து பிணத்தை எப்படி திங்கணுங்கிறது கிளவரா உடனே அவங்களால தான் திட்டமிட முடியுது.
ம்
நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க, எல்லாரும் இதை எப்படி மீட்கிறது, இதுக்கு யார் பொறுப்பேற்கிறதுன்னு பார்ப்போம்.
அல்லது இல்லைங்க, சினிமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் வந்து இப்போ அரசியல் பேசுகிறாங்க. உள்ளே புகுந்து வெட்டினாங்கன்னு சொல்லி ஒருத்தராவது காயப்பட்ட ஒருத்தராவது வெட்டுக்காயம் இருந்ததா, கீறல் இருந்ததா, ஏதாவது இருந்ததா? எல்லாருக்குமே வந்து நெஞ்சில் மிதிச்சது, காலில் மிதிச்சது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் அவங்க அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. வயிற்றுல மிதிச்சதுன்னு சொல்லி அனுமதிக்கப்பட்டாங்க. ஒருத்தர் மீது கூட வந்து வெட்டுக்காயம் கிடையாது. உள்ளே புகுந்து வெட்டினாங்க, சமூக விரோதிகள்லாம் வந்து செருப்பு கழட்டி அடித்தாங்க, எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வந்து எந்த விதமான பயமும் இல்லாமல் ஒரு அரசை குறை சொல்கிறோமே, ஒரு கான்ஸ்பிரசி உருவாக்கி விட்றோமே, இதனால் வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன ஆகுறது, இதனால் வந்து நான்கு உயிர்கள் இன்னும் போ போ போச்சுன்னா என்ன ஆகுறதுங்கிறது எந்த விதமான அச்சமுமே இல்லாமல் இவங்க வந்து மீண்டும் மீண்டும் அதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த விதமான பதட்டமும் இல்லாமல். சிறைக்கு பிடிச்சி ஜெயிலில் போட்டால் சிஎம் சார் நான் வீட்டில் தான் இருப்பேன், எங்கள் ஆளுகளை பிடிக்காதீங்க, பாஜக காரன் மாநில நிர்வாகியை பிடிச்சதுக்கு எங்கால பிடிக்காதுன்னு ஒருத்தன் பேசுகிறான். தற்கொலை தானே அவன்.
கோர்ட் நிபந்தனைகளை கடைபிடிக்காமல் இப்படி ஒரு வேலையை செய்து இத்தனை பேர் இழப்புக்கு காரணமான விஜயுடைய பிரச்சனையை பழியை தூக்கி திமுக மேல் போய் போட்டுவிட்டு உன்னை காப்பாற்றுறவன்னு ஒரு அயோக்கியம் உன்னை கையில் எடுத்துகிட்டு போயிட்டான். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், பிரச்சனை நடந்த உடனே ஆஸ்பத்திரி வாசலில் வந்து நின்று திமுகவுடைய மாவட்ட செயலாளர் இந்த உண்மையெல்லாம் அதை அரசியெல்லாம் பண்ண வேணாம், இறந்து கிடக்குறாங்க, இந்த நேரத்தில் நம்ம வந்து இதற்கு காரணமானவனை குற்றம் சொல்ல வேணாம்னு பெருந்தன்மையெல்லாம் நினைக்காம இதுக்கு தாண்டா போலீஸ் உனக்கு அனுமதி கொடுக்காம இருந்துச்சு.
ம்
ஓ ம்
ராஜீவ்காந்தி செத்த உடனே பத்து பத்துக்கு ராஜீவ்காந்தி இங்கே கொல்லப்படுறாரு. மதுரையில் ரெண்டு மணிக்கு பேப்பர் வந்துருச்சு, தினமலர்.
ம்
தினமலர் பேப்பரில் ஹெட்லைன் முதல் பக்கம் மேலே வந்து ராஜீவ்காந்தி கொலை, படுகொலை, ஸ்ரீபெரும்புதூரில் குண்டு வெடிப்புன்னு வருது. அதுக்கு கீழே சப்பு பெருசாக வந்து நான்கு கால செய்தியாக இது இந்த கொலையை செய்தவர்கள் திமுகவினர் வாழப்பாடி ராமமூர்த்தி குற்றச்சாட்டுன்னு பெருசாக போட்டாங்க.
போட்டாங்க.
அதுதான் வந்து உடனே வந்து அது ஒரு கலவரத்தை தூண்டி தமிழ்நாடு முழுக்க பரவ செய்தது. அது
இந்த வேலையை அவர்கள் செய்ய முடியும், இவர்கள் செய்ய மாட்டார்கள்.
திமுக.
செய்யாததற்கு பெருந்தன்மை நாகரிகம்னு பேர் வச்சிருக்காங்க. ஆனால் இது இப்படித்தான் இயங்கும். இந்த வாய்ப்பை திமுக விடுதா? இந்த பெருந்தன்மையின் மீது ஏறி உட்கார்ந்து சதிக்கோட்பாடுகளை பரப்புவது, எல்லா வேலையும் பண்றது அடுத்து அவங்க. அவருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது, விஜய்க்கும்.
ம்
நடந்தது நடந்து போச்சு. கரூர்லேருந்து திருச்சி போகாம திரும்பி வந்து நீ ஆஸ்பத்திரியில் நின்றிருந்தீன்னா இதே ஊடகங்கள் அப்படியே இந்த இழப்பை சந்தித்த அந்த குடும்பத்தினர் விஜய் மாறிலேறி கட்டி பிடித்து அண்ணா பாருங்க எப்படி ஆயிருச்சு பாருங்கன்னு நீயும் அழுது அவங்களும் அழுது ஒட்டுமொத்த சினாரியாவையும் திருப்பி இருக்கணும். ஆனா இதற்கு வந்து அரசியல் ரீதியாக ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும்.
ம் இல்லை, முதல்ல மனிதனாக இருக்கணுங்க.
அந்த அறிவு உனக்கு இல்லை. மனிதனா இருக்கணும்.
மனிதனாக இருந்தால் வந்து வண்டி க கரூரை தாண்டி இருக்காதுங்க.
நீ உன்னை காப்பாத்துறது எப்படின்னு மட்டுமே உன் மூளைக்குள்ள யோசிச்சுட்டு இருக்க.
ம்
ரெண்டாவது, நீ கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஒன்றரை வருஷமா எல்லாமே எழுதி கொடுத்து எழுதி கொடுத்தே பழக்கம் பண்ணிட்ட. நீயா சுய சிந்தனையில் பேசினால் அது பிரச்சனை ஆயிரும். நீயே உன்னோட நம்புற. ஒரு சாதாரண இளவு விஷயத்துல கூட எதுவுமே பேசாமல் மூஞ்சியை காட்டிட்டு போனாலே போதுங்கிற அளவு கூட உனக்கு புரியல. ஒன்றரை வருஷமா அவங்க சொல்றாங்க, நாம மனப்பாடம் பண்றோம், டெலிவர் பண்றோம். திடீர்னு என்னை இறக்கி விட்டு திருச்சி ஏர்போர்ட்லயோ சென்னை ஏர்போர்ட்லயோ பேசுனா நான் என்னத்தையாவது உளறிட்டேன்னா அப்போ ஒன்றரை வருஷம் பண்ண வேலை வேணாம், வீணா போயிடாதா?
ம் ம்
இப்படிதான் விஜயுடைய மூளை சிந்திக்குது. நீ அந்த வரலாற்று வாய்ப்பை நீ தவற விட்டுட்ட. ஆனா யார் இதை கரெக்டா கிராப் பண்றாங்கன்னா அதிமுகவும் பாஜகவும். அதிமுகவும் கூட இல்லை, பாஜக தான். உண்மையில அதிமுக தனக்கு தானே குழியை நோண்டி கொண்டிருக்கிறது. இந்த வேலையை விஜயை வளர்த்து விட்டு பாஜக ஆட்சியை பிடிப்பதற்கான லாபம் அடைவதற்கான வழிகளை பார்க்குது.
அது எப்பன்னா எப்பன்னா edapadi வந்து சாஃப்ட் ஒன்று எடுத்தார்ல, அப்போவே தனக்கான குழியை வந்து அதிமுக தோண்ட ஆரம்பிச்சிச்சுன்னா சொல்ல முடியும்.
அதுக்கு நீ விளக்கு பிடிக்கிற. ம் அப்பவே முடிஞ்சு போச்சு.
ஒரு பொறுப்புள்ள ஒரு எதிர்கட்சி என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு அரசியல் கட்சி நடந்துச்சுன்னா அந்த நடத்துகிற ஒரு நிகழ்வுல இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா உடனடியாக அந்த கட்சி பொறுப்பேற்று உடனடியாக வந்து நிற்கணும், அந்த தலைவர் வந்து பார்க்கணும்னு சொல்லணும்.
ம்
நீ என்ன பண்ண? நீவி கொடுத்துட்டு இருந்த. எதுக்காக? அரசியல் லாபங்களுக்காக நீ நீவி கொடுத்த.
நீ கூட்டணிக்கு வருவான், நீ அவனை காப்பாத்துனா கூட்டணிக்கு வருவான்னு நினைக்கிறேன்.
ஆ
நீ காப்பாத்தி முடிச்சுட்டு அவன் ஏன் வரணும்?
ஆ
அந்த அறிவு வேணாமா?
அதான்.
முதல்ல நீ பேச வேண்டியதை பேசணும். முட்டக்கண் மணிக்கு இருக்கிற அறிவு இல்லைங்க.
ம் பேமெண்ட் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஆ
முட்டக்கண் மணி மொத நாள் விஜய காய்ச்சி மூச்சுன்னு திட்டுனான் திட்டுனா கண்டபடி நீ மனுஷனா, நீ சைக்கோ பாத்துனா. அடுத்த நாள் போன போட்டிருப்பாங்க, அண்ணே உங்களுக்கு கவனிக்கலையா இன்னும், ஜிபே நம்பரை சொல்லுங்கன்னு காசை போட்டானுங்க.
ம் ஜிபே நம்பர் என்ன? ஜி
இன்னைக்கு வந்து பாருங்க, என்னதான் கொலை பண்ணியிருந்தாலும் பெண்கள்கிட்ட விஜய் மேல கோபமே இல்லைங்க.
ம் ம்
அத்தான் என்னத்தான் அப்படிதாங்க பேசுறாங்க. இது திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
ம். ம்.
பேமெண்ட் வந்துச்சுன்னா வேலை முடிஞ்சது. இவங்கிட்ட ஒரு மூத்திரத்தை வாங்கி குடிச்சிட்டு நீங்க அதுக்கப்புறம் கட்சி நடத்துங்க தான் சொல்ல முடியும். இந்த கூறு கூட இல்லாமல் edapadi கட்சி நடத்தி வருகிறார்.
ஆமாம்.
இது ஒன்று. இளவில் காய் நகர்த்துவது என்பது ஒரு கலை என்று வைத்துக்கொண்டால் பாஜக அதில் பிக்காசோக்கள். அந்த அளவில் இவனை எப்படி வழிக்கு கொண்டு வரணுமோ காத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒன்றரை வருஷமா கட்சி நடத்துற,
ஏங்க பா பார்ப்பாங்க, அது எந்த கவலையும் இல்லை. கோலாகல சீனிவாசோ பிரகாஷ் எம் சாமியோ எதுவுமே கவலைப்படல. நீ மாட்டிக்கிட்ட அவ்வளோதான், நீ வந்து BJP யை போடாமல் உனக்கு வந்து விமோசனமே கிடையாதுன்னு ஓப்பனாக பேசுகிறாங்க.
ஏங்க ஒன்றரை வருஷம் கட்சி நடத்துற, கொள்கை எதிரின்னு பாஜகவை சொல்ற, அவன் என்னைக்காவது டென்ஷன் ஆனானா?
ம். ஆ.
அவனுக்கு தெரியும் நீ எப்படியும் இளவ கூட்டுவ.
ம்.
இந்த பீச் குதிரை போறப்ப சொல்லுவான்ல, அது வரும் சார், எப் எங்க போக போகுது அதுன்னு, நீ வருவ அப்படின்னு வெயிட் பண்ணானுங்க.
அது எங்கே போக போகிற பெரிய ராஜா தேசிங்க. ம்.
நேரம் வந்துச்சு, முடிஞ்சது. நீ வந்து இறங்கி சொல்லுவாங்க பாருங்க, ஆதவர்ஜுன் போயிட்டு திரும்பி வந்ததுக்கப்புறம் கொள்கை எதிரியின் குன்னைக்கும் சுவை உண்டு அப்படின்னு வாங்கடா பசங்களான்னு கூட்டு போக போறானுங்க.
ம். ம்.
பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கவுண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.